இதுவரை நீங்க பார்த்துடாத ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறேன். தாய்லாந்தோட வடகிழக்கு மாகாணம் சொக்கொன்னொக்கொன். இந்த மாகாணத்தோட மையப்பகுதியில இன்றைய நவீன உலகிலிருந்து விலகி அமைதியான சூழல்ல ஒரு பழங்கால சிவன் கோயிலோட எச்சங்கள் இருக்கு. இந்த மறக்கப்பட்ட கோயில் ஒரு காலத்துல சக்தி வாய்ந்த பேரரசுகளான தென்னிந்தியாவின் தமிழ் சோழர்கள் முதல் கம்போடியாவின் கெமர் ஆட்சியாளர்கள் வரை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் நீளும் தொடர்பின் கதையை சொல்லுதுங்க. ஆனா 13ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில் இந்த தொலைதூர தாய் கிராமத்துல எப்படி வந்தது? தமிழ் மற்றும் கெமர் உறவை பற்றி இந்த இடிபாடுகள் என்ன ரகசியங்களை வச்சிருக்கு? வாங்க இன்னைக்கு இதை பத்தி முழுமையா பார்க்கலாம். இந்த கோயிலோட தோற்றத்தை புரிஞ்சுக்கிற நாம 800 ஆண்டுகளுக்கு முன்பு தென்கிழக்கு ஆசியாவில் ரெண்டு பெரிய சக்திகளான சோழர்கள் மற்றும் கெமர் பேரரசுடைய உறவு, வர்த்தகம் மற்றும் அரசியல் ஆதிக்கம் செலுத்திய காலத்துக்கே போகணும். கம்போடியாவின் கெமர் ஆட்சியாளர்கள் தங்களோட உச்சத்துல இன்றைய தாய்லாந்து, லாவோஸ் மற்றும் வியட்நாமின் சில பகுதிகள் உட்பட பெரிய பிரதேசத்தை கட்டுப்படுத்தி வந்தாங்க. ஆனா அவங்க பேரரசு ஒன்றும் தனிமைப்படுத்தப்படலை. கடல் தாண்டி சக்தி வாய்ந்த சோழர்கள் ஏற்கனவே இந்திய பெருங்கடல்ல பெரும் ஆதிக்கத்தை செலுத்தினதோட தங்கள் படையை அங்க நிலைநிறுத்தியிருந்தாங்க. வர்த்தக வழிகளை கண்டுபிடிச்சதோட தென்கிழக்கு ஆசியாவில் கடற்படை எடுப்புகளையும் நடத்தியிருந்தாங்க. தமிழ் வணிகர்கள், மதகுருக்கள் மற்றும் கட்டிடக்கலைஞர்கள் இந்த பகுதி முழுவதும் விரிவான பயணம் செஞ்சு நம்மோட மரபுகள், மத நம்பிக்கைகள் மற்றும் கட்டிடக்கலை நிபுணத்துவத்தையும் இந்த பகுதி முழுவதும் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இந்த தொடர்பு கெமர் கோயில்களோட கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்புல தெளிவாகவே தெரியும். இப்படி ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, நூற்றுக்கணக்கான சிவன் கோயில்கள் தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கு. பெரும்பாலானோருக்கு கெமர் சாம்ராஜ்யத்தால் கட்டப்பட்ட அங்கோர் what, Bayan கோயில் போன்றவை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் மற்ற கோயில்களை பற்றி தெரிஞ்சிருக்காது. நான் முயற்சி எடுத்து இந்த ஒவ்வொரு கோயிலை பற்றியும் பதிவு செஞ்சுக்கிட்டு வர்றேன். உங்களோட தொடர்ச்சியான ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. தென்கிழக்கு ஆசியாவோட மிகவும் சக்தி வாய்ந்த நாகரிகங்களில் ஒன்றான கெமர் பேரரசு கம்போடியாவை மையமாக கொண்டு 8ஆம் நூற்றாண்டுல தொடங்கப்பட்டது. இது ஃபுனான், சென்லா போன்ற முந்தைய இந்தியமயமாக்கப்பட்ட ராஜ்யங்கள்ல இருந்து தோன்றினது. இவை ரெண்டுமே இந்து மதம், பௌத்தம் மற்றும் இந்திய அரசியல் அமைப்புகளால தாக்கத்துல உருவானது.
8ஆம் நூற்றாண்டுல கெமுர் இரண்டாம் ஜெயவர்மனால நிறுவப்பட்டதோட தன்னோட சுதந்திர ராஜ்யத்தை குறிக்கிற விதமா குலேன் மலையில அவர் தன்னை ஒரு சக்கரவர்த்தியா அறிவிச்சாரு. அவரோட தலைநகரை மகேந்திர பர்வதத்துல நிறுவினாரு. பிற்காலத்துல இத ஹரிஹராலயத்துக்கு மாத்தினாரு. கெமுர் பேரரசு தென்கிழக்கு ஆசியாவில் பிரதானமான நிலப்பகுதியில ஆதிக்கம் செலுத்தினதோட முக்கியமான சக்தியா உருவெடுத்துச்சு. இன்றைய கம்போடியா, தாய்லாந்து, லாவோஸ் மற்றும் வியட்நாமோட சில பகுதிகளை கட்டுப்படுத்தினாங்க. முதலாம் யசோதவர்மன் தலைநகரை அங்கோர் நகருக்கு மாத்தினாரு. இது எதிர்காலத்துக்கான அடித்தளத்தை அமைச்சுது. பின்னர் இரண்டாம் சூரியவர்மன் காலத்துல உலகில மிகப்பெரிய கோயிலான அங்கோர் வாட்டை கட்டுனாங்க. 13ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில ஏழாம் ஜெயவர்மன் பேரரசை மிகப்பெரிய அளவுக்கு விரிவுபடுத்தினாரு. அதோட அங்கோர் தாம் மற்றும் புகழ்பெற்ற பாயோன் கோயிலை கட்டினாரு. இது தவிர 100க்கும் மேற்பட்ட கோயில்களை கட்டியிருக்காரு. இவரோட காலத்துல ராஜ்யத்தோட எல்லை லாவோஸ் வரைக்கும் விரிவடைஞ்சிருந்தது. இன்னைக்கு நாம பார்க்க போற கோயில் கூட இவர் காலத்துல கட்டுனது தான். ஏழாம் ஜெயவர்மன் காலம் வரைக்குமே கெமுர் மன்னர்கள் சிவ வழிபாட்டையே நடத்தி வந்தாங்க. இவர் காலத்துல தான் இவர் பாதி ஆட்சியில பௌத்த மதத்துக்கு மாறினாரு. கெமுர் நாகரிகத்தின் மீதான தமிழர்களுடைய தாக்கம் வெறும் கோயில் கட்டிடக்கலையோட மட்டும் நின்று விடலைங்க. தமிழ்நாட்டிற்கும் கெமுர் நிலங்களுக்கும் இடையே வர்த்தகம், மதம் மற்றும் கலாச்சாரத்தோட துடிப்பான பரிமாற்றம் இருந்தது. இன்னும் சொல்லப்போனா கெமுர் பேரரசு முதன்மையா தமிழகத்திலிருந்து தோன்றிய பல்லவ எழுத்து முறையைத்தான் பயன்படுத்தினாங்க. ஏன் அனைத்து தென்கிழக்கு மொழிகளுமே பெரும்பாலும் இதிலிருந்து தோன்றினது தான். பல்லவர்கள் இந்த பல்லவ கிரந்த எழுத்து முறையை தமிழிலிருந்து தான் உருவாக்குனாங்க. தென்னிந்தியாவை கம்போடியா மற்றும் தாய்லாந்தோட இணைக்கும் வர்த்தக பாதைகளை குறிப்பாக சோழர்கள் காலத்தை சேர்ந்த தமிழ் வணிகர்கள் ஆதிக்கம் செலுத்தினாங்க. அவர்கள் ஐநூற்றுவர் மற்றும் மணிகிராமத்தார் போன்ற வணிக குழுக்களை நிறுவி ஜவுளி, ரத்தினங்கள் மற்றும் மசாலா பொருட்களோட வர்த்தகத்தை எளிதாக்குனாங்க. அதற்கு ஈடா கெமுர் பேரரசு தங்கம், தந்தம் மற்றும் மரங்களை ஏற்றுமதி செஞ்சது. கெமுர் அரசவையில் சைவம் மற்றும் வைணவத்தை பரப்புறதுல தமிழ் பிராமணர்களும் முக்கியமான பங்காற்றிருக்காங்க. அங்கோர்வாட் மற்றும் பண்டை ஸ்ரீ போன்ற கோயில்களை கட்டிய கெமுர் மன்னர்கள் பெரும்பாலும் தமிழ் அறிஞர்களை ஆலோசகர்களாகவும் ராஜகுருக்களாகவும் வச்சிருந்திருக்காங்க. கெமுர் கல்வெட்டுகளில் கூட தமிழ் மற்றும் சமஸ்கிருத வார்த்தைகளுடைய தடயங்கள் நிறையவே இருக்கு. கெமுர் பாரம்பரிய நடனத்தில் கூட பரதநாட்டியத்துடைய தழுவல்கள் நிறையவே இருக்குங்க. இது தமிழ்நாடு மற்றும் கெமுர் பேரரசுக்கிடையான நீண்ட கலாச்சார பரிமாற்றத்தோட அடையாளமாக இருக்குங்க.
சரி வாங்க, அந்த 13ஆம் நூற்றாண்டு சிவன் கோயிலோட எச்சங்கள் இருக்கிற இடத்துக்கே போகலாம். இப்போ நான் தாய்லாந்தோடைய முக்தஹான்ல இருந்து 110 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சக்கொன்னொக்கொனை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இதில் ஆச்சரியம் என்னன்னா, உள்ளூர்காரங்களுக்கே இப்படி ஒரு இடம் இருக்கிறத பற்றி தெரியலைங்க. நான் கூகுள் மேப் உதவியோட தான் அந்த இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இதை சுற்றிலும் பாருங்க, பெருசாக வளர்ச்சி அடையாத கிராமம்தான் இருக்குது. சாலையில் கூட அதிகமாக வண்டிகளை காணாங்க. வரலாற்றில் சொல்லப்படாத ஒரு பக்கத்தை புரட்டுறோம்னு நினைக்கும்போது எனக்கு இந்த பயணம் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குங்க. ஒரு வழியாக 1.5 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. இந்த இடத்துல அந்த கோயிலோட இடிபாடுகள் தவிர சுற்றி வேற வீடுகளோ இல்லை மற்ற கட்டிடங்களோ இல்லைங்க. எனக்கு இந்த கோயிலை பார்க்கும்போது ஏதோ நம்ம ஊர் கோயிலை பார்க்குற மாதிரியே இருக்குங்க.
13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த சிவன் கோயில் 7ஆம் ஜெயவர்மன் காலத்துல கெமூர் மன்னர்களால கட்டப்பட்டது. கெமூர் எல்லை விரிவடைஞ்சு வளர்ந்த காலத்துல 12ஆம் நூற்றாண்டுல கிட்டத்தட்ட லாவோஸ் வரைக்கும் கெமூருடைய ராஜ்யம் இந்த அளவுக்கு பரவி இருந்தது. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா வடக்கு எல்லையில இருக்கிற கடைசி கோயில்னு இதை நம்ம சொல்லலாம். அதனால இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம்.
இன்னைக்கு இந்த கோயிலை பிரசாத் கு பன்னான்னு இந்த மக்கள் அழைக்கிறாங்க. பொதுவாக இங்கே இருக்கிற மக்கள் இந்து கோயில்களை பிரசாத்னு அழைக்கிறாங்க. இந்த பெயர் இவங்க சூட்டுனது. ஆனால் இந்த கோயிலோட உண்மையான பெயர் என்னன்னு தெரியல, அதற்கான சான்றுகளும் இல்லை. ஆனால் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த கோயில் வெறும் கோயில் மட்டும் இல்லைங்க, இது ஒரு மருத்துவமனையாக செயல்பட்டிருக்கு. தப்ரோம் கோயிலில் கண்டுபிடிக்கப்பட்ட 7ஆம் ஜெயவர்மனுடைய கல்வெட்டின்படி அவர் பேரரசு முழுவதும் உள்ள நகரங்களில் 102 மருத்துவமனைகளை கட்டுனாருன்னு சொல்லுது. இதே போல பிரியாகான்ல கண்டுபிடிக்கப்பட்ட மற்றொரு கல்வெட்டு அவர் 3 முக்கிய சாலைகள் நெடுகிலும் 121 ஓய்வு இல்லங்களை கட்டுனதா சொல்லுது. அந்த கல்வெட்டுல சொல்லப்பட்ட 102 ஆரோக்கிய சாலையில இதுவும் ஒண்ணுன்னு எப்படி சொல்றோம்? இதுக்கு காரணம், இந்த ஆரோக்கிய சாலை எல்லாமே ஒரே மாதிரியான வடிவமைப்புல தான் இருக்கு. கிழக்கு நோக்கி ஒற்றை கோபுர பிரதான சன்னதி, கூடவே அதன் தென்கிழக்குல பன்னலாய்னு இந்த மக்கள் அழைக்கிற ஒரு தனி அறையும் இருக்கு. இந்த கோயில்ல அந்த அறையோட சுவர்கள் முற்றிலுமா இடிஞ்சிருக்குங்க.
இந்த அறைக்கான பயன்பாடு என்னன்னு உறுதியாக சொல்ல முடியாட்டினாலும் சில அறிஞர்கள் இதை முக்கியமான கோப்புகள், சுவடிகள் வச்சிருந்த ஒரு நூலகம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வெறும் யூகம்தாங்க. இந்த ரெண்டுமே சுற்றுச்சுவர்களால் சூழப்பட்ட கிழக்கு நோக்கிய ஒற்றை கோபுர வாசலோட இருக்கு. மேலும் இந்த கட்டமைப்பு லேட்ரைட் கற்களால் தான் கட்டியிருக்காங்க. ஜன்னல்கள், கதவுகள் மற்றும் சில கோபுர அலங்காரத்துக்கு மட்டுமே சாண்ட்ஸ்டோனை பயன்படுத்தியிருக்காங்க. இது தவிர வடகிழக்கில் ஒரு படிக்கட்டோட ஒரு குளம் இருக்குங்க. எல்லா ஆரோக்கிய சாலையுமே இந்த வடிவமைப்பில் தான் இருக்கு. அங்கோர்வாட் தொடங்கி பிம்மை, கொன்கேன் வழியா சக்கொன்னொக்கொன் வரைக்கும் சாலைகள் இருந்துச்சுங்க. இது தவிர பேரரசை இணைக்கிற 3 பிரதான சாலைகள் இருந்துச்சு. இந்த சாலைகளில் நிறைய தர்மசாலைன்னு அழைக்கப்படுற சத்திரங்களும் கட்டியிருந்தாங்க. இந்த சாலைகள் வழியா நிறைய யாத்ரிகள் மற்றும் வணிகர்கள் பல ஊர்களுக்கும் கோயில்களுக்கும் போனாங்க. தமிழகத்திலிருந்து வணிகர்கள், குறிப்பாக மணிகிராமத்தார் அதிகமாகவே இங்கே வந்தாங்க. இந்த வணிகக்குழு தாய்லாந்து தக்குவாப்பா பக்கத்தில் ஒரு குடியேற்றத்தையே உருவாக்கி அங்கே கோயிலையும் கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு விஷ்ணு சிலையும் 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் கல்வெட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே போல குளோம்தாம்ல ஒரு தமிழ் கல்வெட்டோடு இருக்கிற ஒரு பொற்கல்லரோட உரைக்கல் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. தங்கத்தோட தரத்தை சோதிக்க பயன்படுத்துகிற கல். இதில் பெரும்பதன் கல் அப்படின்னு அவரோட பெயரே பொறிக்கப்பட்டிருக்குங்க. இந்த ரெண்டுமே தமிழ் வணிகர்கள் இந்த பகுதியில் பல நூறு ஆண்டுகளாக வணிகத்தில் ஈடுபட்டு வர்றதுக்கு பெரும் சான்றாக இருக்குங்க. இந்த கோயிலுக்கு உள்ள ஒரு காலத்தில் சிவலிங்கம் இருந்துச்சுன்னு ஆய்வாளர்கள் உள்ளூர் மக்கள்கிட்ட தகவலை திரட்டி பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த லிங்கத்தோட பீடம் இப்போ இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு அருங்காட்சியகத்தில் இருக்கு. இதுக்குள்ள இப்போ ஒரு சமீபகால புத்தர் சிலையை வச்சிருக்காங்க. இங்கே நடந்த அகழாய்வில் சில சிலைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா யமதர்மர் எருமையில் உட்கார்ந்திருந்த மாதிரி ஒரு சிலையை இங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏழாம் ஜெயவர்மனுடைய மதமாற்றம், கெமூர் சாம்ராஜ்யத்தோட வீழ்ச்சி, சோழர்களுடைய வீழ்ச்சி போன்ற பல காரணங்களால இந்த பகுதியோட தமிழ் வணிகர்களோட தொடர்பு துண்டிக்கப்பட்டதோட இது போன்ற கோயில்களையும் காலப்போக்கில் மக்கள் மறந்தே போயிட்டாங்க. இந்த கோயிலுக்கு வந்தது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு புது அனுபவமாகவும் இருந்துச்சுங்க. தாய்லாண்டோட வடகிழக்கு பகுதிக்கு வந்தீங்கன்னா மறக்காம சக்கோன் நொக்கோன்ல இருக்கிற இந்த பிரசாத் கூப்பண்ணாவுக்கு வந்து பாருங்க. தமிழ் மற்றும் கெமூர் பாரம்பரியத்தோட சின்னமாக இருக்கிற இந்த இடம் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை தருங்க. இந்த வீடியோவை நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மறக்காம உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிருங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான இடத்துல இருந்து சீக்கிரமே உங்களை சந்திக்கிறேன்.